ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக.
நிகழ்த்தி
அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்திக்கிறேன்.
என்ன
நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்க ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எங்களுக்கு சொந்த வீடு அமையணும், அந்த சொந்த வீடு அமைவதற்கு ஏதாவது வழி இருக்கா, அதுக்கு ஏதாவது பெரியவங்க பரிகாரம் சொல்லியிருக்கிறாங்களா, அதுக்கு ஏதாவது வழி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க.
திரு அதி கற்பூரம் எரி
பொதுவாக வந்து ஜோதிடத்தில் நாலாம் இடம் வீடு சுகஸ்தானம் என்று சொல்வார்கள். அதே போல செவ்வாய் வந்து பூமிக்காரகன் சொல்லுவாங்க. இந்த செவ்வாயோட பலமும் சுகஸ்தான அமைப்பு வீடு என்ற ஸ்தானமும் வலுவாக இருந்தால்தான் ஒரு வீடு வாங்க முடியும், வீடு கட்ட முடியும்.
சங்கராசுரனை திரு
அப்படிப்பட்ட அந்த செவ்வாயுடைய பலனை பெறாமல் இருந்தால் வீடு கட்டுற மாதிரி வந்து வந்து இல்லை வீடு வாங்குற மாதிரி வந்து வந்து தட்டி போய்கிட்டே இருக்கும்.
யமன்
அந்த தடைகள் நீங்கணும், வீடு நல்லபடியாக கட்டணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டது.
சொல்லுவாங்க.
இதுக்கு எளிய வழி என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அன்று நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஒரு மூணு வெத்தலை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே கொஞ்சம் துவரம் பருப்பு வச்சு இந்த செவ்வாய் பகவானை வணங்கி வரணும்.
நாம் யோசிச்சாலோ.
இது தொடர்ந்து ஐந்து செவ்வாய்க்கிழமை நம்ம வணங்கினோம் அப்படின்னா பூமி காரகன்னு சொல்கிற செவ்வாயோட அனுக்கிரகம் கிடைக்கும். இடம், வீடு, இல்லை வீடு கட்டுறதுல வர தடைகள் எல்லாம் நீங்கி சுபிட்சம் கிடக்கும். யாராவது ஒருத்தர் வீடு கட்டும் போதோ இடம் வாங்கும் போதோ குழப்பங்கள் வந்தால் இந்த செவ்வாய்க்கு வந்து ஒரு மூணு வெத்தலை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே துவரம் பருப்பு வைக்கணும். ஏன்னா துவரம் பருப்பு தான் செவ்வாய்க்குடைய தானியம். எப்படி நம்ம சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள்ளு, தட்சிணாமூர்த்திக்கு சுண்டக்கல்ல, சந்திரனுக்கு பச்சரிசி, சூரியனுக்கு கோதுமை என்று சொல்லுகிறோமோ அதே போல செவ்வாய்க்குடைய தானியம் வந்து துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு வைத்து வந்தோம் அப்படின்னாலே இந்த பூமி தோஷங்கள், பூமி சம்பந்தமான பாவங்கள், இல்லை பூமியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் விலகி சுபிட்சம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.